என் தங்கப்பிள்ளையே, வெள்ளிக்கிழமை இரவில் கண்ணில் பட காரணம் உண்டு. இந்த வராகி அவ்வளவு சாதாரணமாக உன் கண்ணில் பட்டு விடுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன் கண்ணில் படுகின்ற இந்த நேரம் நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் என்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்களை உணர்ந்து இன்று இந்த வராகி உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை சில விஷயங்களை என் மூலமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்ற விதியை கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதை தவிர்க்க யாராலும் முடியாது. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுதில் எல்லாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்து உன்னை நான் நன்மைப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கை உனக்கென மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பும் நம்பிக்கையும் உன்னை எப்பொழுதுமே நிலை பெறச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் சரியான பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லப் போகின்ற விஷயம் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு ஆணை பற்றியது. இவர் மிக மிக கடுமையான ஒரு விஷயத்திற்காக மட்டுமே ஒருவரை தேடி வர முடியும். தவிர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனையில் நீ இருந்தால் மட்டும்தான் இவர் உன்னை தேடி வருவார். அப்படியானால் நாளைய விடியலில் இவர் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு பல அற்புதங்களை கொடுப்பது போல நாளைய விடியலில் இத்தனை காலமும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒருவரின் வருகை உனக்கு நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அது உனக்கு கிடைத்திட்ட பேரதிர்ஷ்டம் அல்லவா? உனக்கான நம்பிக்கையை என்னவென்று எடுத்துச் சொல்லும் நேரம் அல்லவா? வாழ்க்கை பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டி வரக்கூடிய இந்த நேரத்தில் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. எதையுமே என் பிள்ளை நினைத்து நீ வருந்தக்கூடாது. உனக்கென நான் நடத்தக்கூடிய பல விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒரு வகையில் மன நிம்மதியை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை அதை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும்.
தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்படியெல்லாம் யோசிக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்க வேண்டும் என்பது உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். நான் இன்று சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நடந்து முடிந்த விஷயங்களுக்காக இனி கலக்கமடையாதே. வராகி சொல்வதை கவனமாக கவனித்தால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய இந்த ஆண் யார் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எளிதில் நம் முன்னால் நடந்திராத விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒருவர், எப்பொழுதுமே இந்த பெயர் கொண்ட ஒருவர் உன்னுடைய வீட்டிலோ அல்லது உன்னிடத்தில் அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தாலும் அது உனக்குள் மிகப்பெரிய மன நிறைவை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் நமக்கும் நல்லது நடக்கிறது என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். ஏதோ ஒரு வகையில் உனக்குள்ளும் நம்பிக்கை பிறக்கிறது என்ற ஒரு சந்தோஷம் உனக்குள் உருவாகும். வாழ்க்கை பல இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து உனக்கு என்ன கொடுத்தது என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். இனிமேல் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை நீ தவிர்க்க மாட்டாய். இனி உனக்கு நான் தரக்கூடிய எதுவுமே உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதனை தெரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கி விடுவாய். வராகி உனக்கு எதை சொன்னாலும் அதையெல்லாம் நான் நடத்தி முடிக்கும் இந்த நேரம் உனக்கானவற்றை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, கடவுள் எப்பொழுதுமே உடைந்து போன பொருட்களைத்தான் அதிகமாக நல்லபடியாக பயன்படுத்துவார். எப்படி என்று கேட்கிறாயா? உடைந்த மேகங்கள் தான் மழையை பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாக மாறும். உடைந்த நெல்தான் விதையாகும். உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்பொழுதாவது நீ உடைந்து அழுகின்ற நிலை வரும் பொழுது, எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு வேதனைப்படுகின்ற ஒரு நிலை உனக்கு வரும் பொழுது, நீ எப்பொழுதாவது நொறுங்கி போனாய் நிச்சயமாக அந்த நொடி நம்பு, கடவுள் உன்னை ஏதோ ஒரு பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று. எப்பொழுதுமே நமக்கு தெய்வம் காரணமில்லாமல் எதையும் நடத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. தனித்து இருப்பவர்களை எப்பொழுதுமே நீ அலட்சியம் செய்யாதே. அவர்களை எப்பொழுதும் தெய்வம் தன் சொந்த பாதுகாப்பில் காத்து நிற்கும் என்பதனை மறக்காதே. மனிதர்கள் கைவிட்டால் நிச்சயமாக உன்னை படைத்தவன் துணை நிற்க தயாராகி விடுவார் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எப்பொழுதுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் மிக பெரிய மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிட நீ துணிந்து நிற்க வேண்டும். நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நீ எதை பெற்றாலும் அதையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ள நீ முடிவு செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென இந்த வராகி எந்த இடத்தில் நின்றும் உன் வெற்றியை உறுதிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்தில் நின்றும் உனக்குரிய மாற்றங்களை நான் நடத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எதற்கும் நீ கலங்கி தவிக்காதே. எந்த விஷயத்திற்காகவும் நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே உன்னால் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை நிச்சயமாக உண்டு. உனக்கென நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்புகின்ற மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்தடுத்து என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக இனி என் மூலமாக கண்டுகொள்ளப் போகின்றாய். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நிச்சயமாக கொடுக்காமல் உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்துகிறார்களோ, மேலும் மேலும் உன்னை காயப்படுத்துகிறார்களோ, அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. சரியாக என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது நான் உனக்கென்று கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. இன்றைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அதை வைத்து மட்டும் நீ எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்த பாவத்தின் பலனை குறைக்கும் சக்தி தெய்வத்திற்கு உண்டு. ஆனால் நீ செய்த புண்ணியத்தின் பலனை தெய்வத்தால் கூட குறைக்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எப்பொழுதும் புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து வைக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை நல்ல பலனை கொடுக்காமல் போகாதல்லவா? என் குழந்தையே, இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றாவது ஒரு நாள் அதற்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதற்கெல்லாம் என் பிள்ளை நீ உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இரு. எதிரியிடம் கூட நீ பழகிவிடலாம், ஆனால் காரியவாதியிடமும் துரோகியிடமும் ஒருபோதும் நீ பழகாதே. பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள்தான் இந்த உலகில் பரமயோக்கியன் மாதிரி வலம் வந்து கொண்டிருப்பார்கள். இதுவெல்லாம் இங்கு நடக்கின்ற இயல்பான விஷயங்களாக இப்பொழுது மாறிவிடத் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, நம்பிக்கை துரோகம் ஏன் வலிக்கிறது தெரியுமா? அதை செய்பவர்கள் எல்லாம் நம்முடைய எதிரிகள் அல்ல, நாம் அதிகமாக நம்பியவர்கள்தான். யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்கள்தான் இது போன்ற துரோகங்களை எல்லாம் செய்திடுவார்கள். அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ மறக்காதே. எப்பொழுது ஒருவர் இன்னொருவரை குறை கூறிக்கொண்டே இருக்கின்றாரோ அப்பொழுதே புரிந்து கொள்ள வேண்டும், நீ இல்லாத இடத்தில் உன்னையும் இவர்கள் இப்படித்தான் குறை கூறுவார்கள் என்று. நிச்சயமாக இனி எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ கவனமாக உனக்கானவற்றை தெளிவாக தெரிந்து கொள்ள தயங்காதே. உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பல மாற்றங்களை இனி கொண்டு வரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தெரிவுபடுத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, நாளைய விடியல் ஏகாதசியினுடைய விடியல். நாளைய விடியலில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பெருமாளினுடைய ஆசிகள் நிறைவாக கிடைக்க வேண்டும். பெருமாள் என்ற பெயர் கொண்ட யாரையும், கோவிந்தா என்ற பெயர் கொண்ட யாரையும் நாளை நீ சந்திக்கிறாய் அல்லது இந்த பெயர் கொண்டவர்கள் உன் வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் அதைவிட சந்தோஷம் வேறெதுவும் கிடையாது. அதைவிட பெருமகிழ்ச்சியான விஷயம் என்று வேறெதுவும் இங்கு கிடையாது. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதும் கவனமாக கவனிக்கும் இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று தெரியப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல சோதனைகளை கொடுத்திருந்தாலும் இனி உனக்கு இந்த பெருமாளினுடைய ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு குறையாக தெரிகின்ற பல பண தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியடையும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை காலங்களும் நீ வேண்டி விரும்பி நின்றதும் உனக்குள்ளிருந்து மனக்கலக்கத்தை கொடுத்ததும் என்று ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் நீ இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட வேண்டாம். உனக்கு நடக்கும் அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் நல்லபடியாக சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கானதாக மாற்ற நமக்கு தேவையான அந்த பணம் என்ற ஒன்று நம்மிடம் இல்லை என்பதுதான் நமக்கு மிகுதியான வேதனைகளை தருகிறது. இந்த ஒன்று நம்மிடம் எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுது நமக்கு மேலும் மேலும் பல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக வேண்டும் என்பது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒரு தெய்வத்தை நீ சரணடைந்து விட்ட பிறகு அவர்களை விட்டு விலக நினைத்தாலும் நிச்சயமாக உன்னால் அவர்களை விட்டு ஒருபோதும் விலக முடியாது. அவர்கள் உன்னை விலக விடுவதும் கிடையாது. தெய்வத்தை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அதன் அருமை என்னவென்று தெரியும். தெய்வத்தை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அதன் அருமை என்னவென்று புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டு என் பிள்ளை மனம் வருந்திக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பியபடி நிச்சயமாக உனக்கான மாற்றங்கள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் உன்னை தேடி நிச்சயமாக சரியானதொரு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் இனி உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நேர்மையாக நடந்தவனை முட்டாள் என்று சொல்வார்கள். அதே நேரம் பொய்யை எப்பொழுதும் நினைவாக காட்டியவனை புத்திசாலி என்று புகழ்வார்கள். உண்மையை பேசுபவன் தனிமையில் மூழ்கி விடுவான். ஆனால் நடிப்பை நனவாக்கியவன் கூட்டத்தில் மின்னுவான். உண்மை மௌனமாகும் இடத்தில் பொய்கள் பாராட்டை பெறும். ஆனால் ஒரு நாள் அந்த மௌனத்தின் பின் உள்ள உண்மை ஜொலிக்கும் என்பதனை மறக்காதே. அப்பொழுது பொய்யாக மின்னுவது எல்லாமுமே சிதறிப்போகும். அப்பொழுது அது உனக்கு புரியும்.
என் பிள்ளையே, எல்லாமுமே சில காலம்தான், எதுவுமே நீடிக்காது. எந்த விஷயங்களும் பல காலம் நீடித்து கொண்டிருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் சரியாக உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ கவனிக்க தொடங்கி உனக்கானவற்றை நிச்சயமாக எல்லாவற்றையும் உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தின் கட்டாயத்தினால் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளும் சரியாக நடப்பதை இனிமேல் நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.